நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து ஒலிக்க வருவது ஒரு உண்மைகள் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த உண்மைகளை நான் கண்ட இடம் முகநூலிலே என் அன்பு ஆசிரியர் இரா.சம்பந்தன் அவர்களின் முகநூலிலே கண்டேன். அதை வாசித்த போது ரொம்பவுமே கவலையாக இருந்தது. அதை உங்களோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு அதை இங்கே காற்றிலே கொண்டு வருகின்றேன். இரா.சம்பந்தன் எழுதியது. முழுவதும் கற்ற முட்டாள் மனிதர்கள். அப்பா, நீ வீட்டிலே இரு, நான் சண்டைக்கு போகிறேன் என்று சொல்லி களத்துக்கு போன இந்திரசித்து கடுமையாய் போராடி இறுதியில் இறந்ததும் போனான். மகன் இறந்து விட்டான் என்ற தகவல் கிடைத்ததும் துடித்து போன ராவணன் போர்க்களத்திற்கு வந்து தலை அறுக்கப்பட்ட மகனின் உடலை கட்டிப்பிடித்து கதறினான். மகனே, உன் அப்பன் வீரனடா, இந்திரனின் உலகத்தை போரிலே கைப்பற்றியவனடா. எதையெல்லாம் செய்ய முடிக்க வேண்டும் என்று மனம் எண்ணியதோ அதையெல்லாம் தடையின்றி வீரத்தினாலே முடித்து கொண்ட உன் அப்பன் ஒரு பெண்ணாலே ஆசைப்பட்டு அதன் காரணமாக உன்னை பறி கொடுத்து விட்டு நிற்கிறேன். எனக்கு நீ செய்ய வேண்டிய இறுதி கடன்களை எல்லாம் ஏங்கி ஏங்கி உனக்கு நான் செய்ய வேண்டியதாய் போய்விட்டதே. என்னை விட பாக்கியசாலிகள் உலகத்தில் வேறு யார் இருக்கின்றார்கள் என்று அழுதான் ராவணன். சினத்தோடும் கொற்றம் முற்றி இந்திரன் செல்வம் மேவி நினைத்து முடித்து நின்றேன் நேரிழை ஒருத்தி நீராள் எனக்கு நீ செய்யத்தக்க கடன் எல்லாம் ஏங்கி ஏங்கி உனக்கு நான் செய்வது ஆனேன் என்னின் உயிர் உலகத்தில் உள்ளார். இது ராமாயண யுத்த காண்டம். இந்திரசித்து வதைக்கப்படலாம். இது ராமாயணம் சம்பவம். அதை தெரிந்து கொண்ட கனடாவில் நடந்த ஒரு நிகழ்வுக்கு வருகின்றோம். அவர் ஒரு ஆசிரியர். அவரின் மகன் புற்று நோயினால் இறந்து விடுகிறான். ஏற்கனவே மனைவியையும் இழந்து பாதி வாழ்வை பறிகொடுத்த ஆசிரியர் என்று மகனையும் இழந்து மிகுந்த துன்பத்தில் அமர்ந்திருக்கிறார் அஞ்சலி மண்டபத்தில். ஆசிரியர் அல்லவா, மிக படித்த பல அங்கு வருகின்றார்கள். ஆசிரியர் தன் துக்கத்தை கட்டுப்படுத்தி கொண்டு வந்தவர்களுடன் உரையாடுகின்றார். அதில் இந்தியாவில் படித்து புலவர் பட்டம் பெற்ற நம்மவரும் ஒருவர்.
அப்போதுதான் அந்த தமிழ் புலவர் சென்று ஒலி பெருக்கியை பிடிக்கின்றார். மேலே சொல்லப்பட்ட ராமாயண செய்தியை சுவைப்பட ரசித்து பேசிக்கொண்டு போகின்றார். எனக்கு நீ செய்யத்தக்க கடனெல்லாம் ஏங்கி ஏங்கி உனக்கு நான் செய்வது ஆனேன் என்று வரியை இசையோடு பாடிவிட்டு பெருமிதத்தோடு மகனை இழந்த ஆசிரியரை பார்க்கின்றார். இதுவரை தன் கவலைகளை எல்லாம் நெஞ்சுக்குள் பொத்தி வைத்து கொண்டு வந்தவர்களோடு உரையாடிய ஆசிரியர் தன் சால்வையால் முகத்தை பொத்தி கொண்டு குலுங்கி குலுங்கி அழுகின்றார். ஏதோ உலக சாதனை செய்த திருப்தியில் புலவர் வந்து அமர்கின்றார். பக்கத்தில் இருந்த சில அறிவாளிகள் அருமையான பேச்சு என்று பாராட்டியும் விடுகின்றார்கள். இலக்கியம் இனிமையானது, புலவரின் பேச்சு அருமையானது, ஆனால் அதை பேசிய இடம் தவறானது. புலவருக்கு எத்தனையோ ஆறுதல் வார்த்தைகள் தெரியும், சமய தத்துவங்கள் தெரியும், தேற்றுதல் பாடல்கள் நிறைந்த சங்கம் இலக்கியம் தெரியும், பக்தி இலக்கியங்கள் தெரியும். அதில் ஏதாவது எடுத்துச் சொல்லி ஆசிரியரின் மனத்துக்கு ஆறுதல் வழங்கும் உரையை ஆற்றாமல் சூழ்நிலைக்கு ஒவ்வாத தவறான பேச்சை பேசி வெந்த புண்ணிலே வேல் ஏற்றியவர் புலவர் என்றால் அதற்கு என்ன காரணம்? நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும் என்று திருவள்ளுவர் சொன்னதுதான் காரணம். அற்புதம் இரா.சம்பந்தன் ஆசிரியர் அவர்களே. இப்படித்தான் பலர்கள் இங்கே நடந்து கொள்கின்றார்கள். எந்த இடத்தில் எதை பேச வேண்டும் என்று தெரியாமல் பேசி இருப்பவர்களை என் கவலைக்கு கூடுதலாக ஆக்கிவிட்டு சென்று விடுவார்கள். <laughs> இதுதான் வாழ்க்கை. இனியாவது புரிந்து எந்த இடத்தில் என்ன பேச வேண்டும் என்று தெரிந்து பேசுங்கள். நன்றி. நன்றியுடன் இது ஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. மீண்டும் சந்திப்போம்.